இப்பெல்லாம் ஒரு வருஷத்துக்கு சுமார் 200க்கும் மேற்பட்ட தமிழ் படங்கள் வெளியானாலும் அதுல ஒரு சில படங்கள் மட்டும்தான் பெரிய ஹிட் அடிக்குது. அது பெரும்பாலும் பெரிய ஹீரோக்களுடைய படங்களா தான் இருக்கும். சில சமயங்கள்ல ஹிட் ஆகாத பெரிய படங்களும் நல்ல ஓப்பனிங் வசூலையும் பெறும். ஸோ கடந்த 25 வருஷங்கள்ல அப்படி பெரிய ஓப்பனிங் பெற்ற படங்கள் என்ன பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரஜினிகாந்துடைய படங்கள் 2000 வருஷத்துல ஆரம்பிச்சு 2025 வரைக்குமே கடந்த 25 வருஷங்கள்ல சில படங்கள் நல்ல ஓப்பனிங் வசூலை பெற்றிருக்கு. அதுல 8 படங்கள் ரஜினிகாந்த் ஹீரோவா நடிச்சது. உலக சினிமா மார்க்கெட், அதாவது ஓவர்சீஸ் மார்க்கெட்ல ரஜினி படங்களுக்கு இருக்கக்கூடிய மாஸ் அஜித் அல்லது விஜய் படங்களுக்கு அவ்வளவா இருக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு கருத்தும் நிலவுது. அதை கூலி படம் மூலமா இன்னும் ஒரு தடவை உறுதிப்படுத்தி இருக்காரு சூப்பர் ஸ்டார். ஸோ இந்த லிஸ்ட்ல 9 படங்கள் இருக்குங்க. அதுல 8 படங்கள் ரஜினிகாந்த் நடிச்ச திரைப்படங்கள் தான். ஃபர்ஸ்ட் பாபா. 2002 ரஜினிகாந்த், மனிஷா கொய்ராலா இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சு திரையரங்குல வெளியான திரைப்படம் தான் பாபா. இந்த படத்தை சுரேஷ் கிருஷ்ணா இயக்கியிருந்தாரு. ஸோ இந்த படத்துக்கு எக்கச்சக்க நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்தாலும் தியேட்டர்ல நல்ல வசூலையே பெற்றுக் கொடுத்துச்சு. 2004 வெளியான சந்திரமுகி. பாபா படத்துக்கு அப்புறமா 2 வருஷங்கள் இடைவெளி கொடுத்துட்டு ரஜினிகாந்த் நடிச்ச திரைப்படம் சந்திரமுகி. பி வாசு இயக்கியிருந்த இந்த திரைப்படம் ஒரு வருஷத்தை தாண்டி தியேட்டர்ல ஓடி இருந்துச்சு. ஸோ இந்த படமும் பல கோடி வசூல பெற்றிருந்துச்சு. 2027 சிவாஜி. ரஜினிகாந்த் சங்கர் இயக்கத்துல நடிச்சிருந்த திரைப்படம் தான் சிவாஜி. இந்த படம் 100ல இருந்து 160 கோடி வரைக்கும் கலெக்ட் செஞ்சதா சொல்லப்படுது. ஸோ இந்த படத்துக்கும் நல்ல ஓப்பனிங் இருந்துச்சுங்க. அடுத்து 2010 வெளியான எந்திரன். சங்கர் இயக்கத்துல ரஜினிகாந்த் நடிச்ச இன்னொரு திரைப்படம் எந்திரன். இந்த படம் உலகளவுல பெரிய வசூல் பெற்ற முதல் படம்னு சொல்லலாம். ஸோ இந்த படமும் நல்ல வசூலை பெற்றிருந்துச்சு. அடுத்து 2016 வெளியான கபாலி. உலகளவில் இருக்கக்கூடிய தமிழர்களிடையே பெரிய ஹைப்பை ஏற்படுத்திய திரைப்படம் கபாலி. இந்த படம் நெகட்டிவ் விமர்சனங்களை சந்திச்சாலும் நல்ல வசூலை பெற்றுக் கொடுத்துச்சு. அடுத்து 2018 வெளியான எந்திரன் 2.0. சங்கர் இயக்கத்துல எந்திரன் படத்தின் இரண்டாம் பாகம் 2.0 அப்படின்ற பேர்ல வெளியாகி இருந்துச்சு. ஸோ இந்த படம் இப்போ வரைக்கும் தமிழ்ல அதிக வசூல் பெற்ற படமா இருக்கு. இந்த திரைப்படம் பெற்ற வசூல் 800 கோடின்னு சொல்லப்படுது. அடுத்து 2023 ரிலீஸ் ஆன லியோ. இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஜய் படம் இதுதாங்க. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல வெளியான லியோ படம் உலக அளவுல பெற்ற வசூல் 600 கோடிக்கு மேல இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஃபைனலி 2025 ரிலீஸ் ஆகி இப்போ வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கிற கூலி திரைப்படம். கூலி திரைப்படம் சில நாட்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகிருந்துச்சு. ஸோ இந்த படத்துக்கு இந்திய அளவுல பெரிய வரவேற்பு இருந்துச்சு. இந்த படம் வெளியான 3 தினங்கள்லேயே சுமார் 300 கோடி வரைக்கும் வசூல் சாதனை படைச்சிருக்கு. ஆஸ்திரியாவின் கோர்னியூபர்க் அப்படின்ற சிறையில் இருக்கிற ஒரு 29 வயது கைதி ஒருவரை சுத்தி தான் இப்போ சர்வதேச அளவுல விவாதம் ஒண்ணு வெடிச்சிருக்குங்க. சுமார் 300 கிலோ எடை கொண்ட இந்த கைதி போதைப் பொருள் கடத்தல் உள்ளிட்ட கடுமையான குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டவர். ஆரம்பத்துல வியன்னாவில் இருக்கிற ஜோசப் ஸ்டாட் சிறையில அடைக்கப்பட்ட அவருக்கு அதிக எடையால சிறை படுக்கையே உடைஞ்சிட்டதால கோர்னியூபர்க் சிறைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இங்க அவருக்குன்னு சிறப்பு இரும்பு கட்டிலும் 24 மணி நேர செவிலியர் சேவையும் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த கைதியுடைய பராமரிப்புக்கு ஆஸ்திரிய அரசு ஒரு நாளைக்கு சுமார் 1.5 லட்சம் செலவிடுறதா நீதித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. இது ஒரு சாதாரண கைதிக்கு செலவாகிற தொகையை விட 10 மடங்கு அதிகம். அந்த அளவுக்கு ஏன் செலவழிக்கப்படுது அப்படிங்கிற கேள்வி இப்போ ஆஸ்திரிய மக்களிடையே பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. காரணம், பலர் அரசு மருத்துவமனைகள்ல மாதக்கணக்குல காத்திருக்க வேண்டிய நிலை. ஆனா குற்றவாளிக்கு அரசு நேரடி பராமரிப்பு வழங்குறத ஏற்க முடியாம இருக்காங்க. அதே நேரத்துல இந்த கைதியுடைய வீட்ல இருந்து 45 கிலோ கஞ்சா, 2 கிலோ கொகைன், 2000 எக்ஸ்டசி மாத்திரைகள் அப்படின்னு பரபரப்பான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. சோ இந்த மாதிரியான ஒரு குற்றவாளிக்கு இப்படி ஒரு சுகாதார பராமரிப்பு கொடுக்கறது அரசாங்கத்தின் சீரற்ற முன்னுரிமைகளை காட்டுது அப்படின்னு பொதுமக்கள் விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. சோ இந்த விவகாரம் சட்டம், மனித உரிமை, வரி செலுத்துவோரின் பணம், இந்த விவகாரங்கள்ல புதிய அரசியல் சர்ச்சையையும் எழுப்பியிருக்கு. இப்படி உலகின் அதிக எடை கொண்ட சிறை கைதிக்காக பராமரிப்பு செலவு லட்சக்கணக்கில் ஆகிறது இப்போ அந்த நாட்டுல ஒரு பெரிய சர்ச்சையையே கிளப்பி இருக்குங்க.